TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் மெட்ராஸ் மேட்னி அப்படிங்கிற ஒரு படம். பொதுவாக உலகத்தில் மனிதர்கள் குடும்பத்தை மையமாக வச்சு மூன்று பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று பணக்காரங்க, ரெண்டு மிடில் கிளாஸ், மூன்று ஏழைகள். பணக்காரங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும். பணம் இருந்தாலும் பிரச்சனை வரும், இல்லைனாலும் பிரச்சனை வரும். அது மாதிரி பணம் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். திடீரென்று அவங்களிடமிருந்து பணம் காணாமல் போகும், கீழே இறங்கவும் முடியாது. அப்படிங்கிறனால அவங்க தத்தளிப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். குடும்பத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் பணத்தை கொடுத்து சரி பண்ணிடலாம். பணமே இல்லைன்னா அப்போ ஆனாலும் அவர்களுக்கு இருக்கிற ஒரே பலம் பணத்தை எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். ரெண்டாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலி. இவங்க பாணி பாவம், ரொம்ப ரொம்ப பாவம். இவங்களால பணக்காரன் ஆகவும் முடியாது, வேலையாகி இறங்கவும் முடியாது, நடுவுலையே நிற்கணும். அது தங்களுடைய இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக அவங்க படுற பாடு இருக்கு, ரொம்ப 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 கஷ்டம். இன்னைக்கும் அரசு குடியிருப்புகள், இந்த சின்ன அடுக்குமாடி குடியிருப்புகள், மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்கிற வீட்டு பக்கமெல்லாம் போய் நமக்கே தெரியும் எவ்வளவு பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்குன்னு. அத்தனையும் சமாளித்து தான் அவங்க வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் அவங்க நிறைய கஷ்டப்படுறாங்க, அல்லல் படுறாங்க. மூணு ஏழைகள். அவங்களுக்கு வந்து பணம் மட்டும்தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை, பணம் கிடைக்கலையேன்னு. ஆனால் அது கொஞ்சம் போராடி போராடி பார்த்துட்டு கடைசியாக சரி இருக்கிற பொழப்போட அப்படியே வட்டியை ஓட்டிடுவோம் சொல்லிட்டு அது மாதிரி இருக்க பழகிடுவாங்க. அதனால அவங்களுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மிடில் கிளாஸ்க்கு இருக்க அதுதான் பிரச்சனை. அவங்க மேலேயும் போக முடியாது, கீழேயும் போக முடியாதுன்ற நிலைமையில என்ன செய்யறதுன்னு. ஆனால் அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள் எல்லாம் பணத்தையும் தாண்டி ஒரு குடும்ப பிரச்சனைகள் தான். அப்படி ஒரு குடும்ப பிரச்சனையை சந்திக்கின்ற ஒரு மிடில் கிளாஸ் மாதவன் ஒருவரின் கதை தான் இந்த மெட்ராஸ் மேட்னி திரைப்படம். kaalivenkat இப்போ ஒரு நடுத்தர வயது உள்ளவர், 50 வயசாச்சு. அவருக்கு ரெண்டு பிள்ளைய, ஒரு பொண்ணு பையன். பொண்ணு ரோஷினி பெங்களூர்ல ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. பையன் இப்போ தான் +2 முடிச்சிருக்கான், காலேஜ் போக வேண்டிய கட்டாயம். ஒய்ஃபு வந்து செல்லி, அவர் இப்போ ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையாக அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர். அவர் ஒய்ஃப் வந்து வேற ஜாதியை சேர்ந்தவங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ இவர் கார்பரேஷன்ல குப்பை அள்ளுற வேலை தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த வேலை வேணான்னு அவர் ஒய்ஃபு சொன்னதுனால அந்த வேலையை விட்டுட்டு இப்போ டிரைவர் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அதை வச்சு ரெண்டு பிள்ளைகளையும் படித்து இவ்வளவு தூரம் படித்து ஆளாக்கி வச்சிருக்காரு. அதுவே மிகப்பெரிய சாதனை தான். அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணிச்சு. அந்த பையன் மேலே இவருக்கு ஒரு திருப்தி இல்லை. அவனை இந்த லோக்கல் சேரி பையன் மாதிரி இருக்கான், அவனை அடிதடியெல்லாம் நாளைக்கு போயிடுவான், இந்த நான் கிளியை வளர்த்து குரங்கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறலாம் அந்த பையனை வேணவே வேணான்ட்டாரு.
தீவிர லவ்ல இருந்தாலும் அப்பா பேச்ச கேட்க முடியாமல் அந்த பொண்ணு வேணான்னு விட்டுருச்சு. இப்போ அந்த பொண்ணு பெங்களூர்ல இருந்து அந்த தனக்கான மாப்பிள்ளையை தானே பார்த்துக்கிட்டு இருக்கு. இவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருந்தா சொல்லுமா, நாங்கள் வந்து பேசுகிறோமான்னு சொல்லிட்டாங்க. மேட்ரிமோனியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு, கிடைக்கல. அப்படி கிடைச்ச ஒரு மாப்பிள்ளையும் கடைசியா இவங்களுடைய அப்பா ஜாதியை கேட்ட உடனே அதை பற்றி கொஞ்சம் தப்பாக சொல்கிறாங்க. அவங்க அதில் சண்டை போட்டு வந்துடுறாங்க. அப்போ இவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு இந்த ஜாதி பிரச்சனை அப்போதான் மனசுல மிகப்பெரிய தாக்கத்தை கொடுக்குது. IT company இது வரைக்கும் இது மாதிரி பிரச்சனைகளை சம்பாதிச்சல, இந்த ஜாதினால என்ன பிரச்சனை, அந்த பொண்ணுக்கு பெரிய பிரச்சனை. அதே நேரம் பையன் அப்படி அடங்காமையே இருக்கிறான். அவங்க அப்பா சுத்தமாக மதிக்கிறது இல்லை. ஏதோ ஒன்று படிக்கணும் அப்படின்ற கொள்கையிலேயே இருக்கிறான். அவன் வீட்டில் ஒரு நாய் வளர்த்துக்கிட்டு இருக்கான். இன்ஸ்டாகிராம் லைக் போட்டுக்கிட்டு இன்ஸ்டாகிராமையே பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் பெரிய இடத்துல படிக்கணும், ஐடி தான் படிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் அவனுடைய நாய் வந்து ஒரு உயர் மின் அழுத்தத்தினால கரண்ட் ஷாக் அடித்து செத்து போச்சு. இவனுக்கு உச்சக்கட்ட கோபம். நேராக இபி ஆஃபீஸை போய் பொறியாளரை போய் அடிக்க போகிறான். அங்கே இவங்க அப்பாவும் போனோடனே எங்கள் அம்மாவை பார்த்துட்டு அந்த பொறியாளர் ஏதோ கமெண்ட் அடிக்க அவங்க அப்பா போய் அவனை அடிச்சிடுறாரு, அந்த இன்ஜினியரை. கடைசியாக போலீஸ் எல்லாம் வந்து பெரிய பஞ்சாயத்தாகி போயிடுச்சு. ஆனால் இந்த பையன் அப்போ யோசிக்கிறான், அவனுக்கு புரியலை வாழ்க்கையில் அவனுக்கு அடுத்த பக்குவம் இன்னும் வரல, அதனால யார்கிட்ட எப்படி பேசுறது, ஒரு பிரச்சனை எப்படி தீர்க்கிறதுன்னு அவனுக்கு புரியல. அந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிக்கிட்டான். இப்போ அவங்க அப்பா எல்லா பிரச்சனையும் அவங்க அப்பா மேலதான் வந்து விழுது. அவங்க அப்பானால அடுத்து என்ன செய்யறாரு, இந்த பிரச்சனையை அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சாரா, அந்த பையனுக்கு ஸ்கூல்ல காலேஜில் சேர்த்தாரா அப்படிங்கிறது அந்த படத்துடைய கதை. என்ன இவ்வளவு சின்ன கதையை இவ்வளவு முடிவே இல்லாத ஒரு கதையை கொடுத்துருக்கீங்களேன்னா முடிவே இல்லாம தான் இந்த படமும் முடிஞ்சிருக்கு. ஆனால் அருமையான முடிவு. kaalivenkat அற்புதமான ஒரு நடிகர், சிறந்த குணச்சித்திர நடிகர், தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான ஒரு நடிகர் அவர். அவருடைய பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஹீரோவும் இல்லை, ஆனால் ஒரு நண்பனாகவும் இல்லை, ஆனால் இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு கதை. எந்த கேரக்டராக இருந்தாலும் அவர் செய்ய முடியும். இதில் அவர் விரும்பி செஞ்சிருக்காரு. அவங்க அந்த அப்பா கேரக்டர் அற்புதமான நடிச்சிருக்காரு. அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது ஒரு தயக்கத்தோட பேச ஆரம்பிப்பார் பாருங்க. அதான் உண்மையை எல்லா அப்பாவுக்கும் இருக்கிற பிரச்சனைகள். அந்த பிள்ளை ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் அந்த பொண்ணை நம்ம கண்ட்ரோல் பண்ணி மிதட்டி அதட்டி அடிச்சு ஓரட்டி மிரட்டி பேசலாம். ஆனால் அது தோளுக்கு மேலே வளர்ந்து அதுவே அந்த பிள்ளை அதை வீட்டில் சம்பாதிக்கிற பிள்ளைய மாறின பின்னாடி அதுகிட்ட அதே மாதிரி பேச முடியாது. நம்ம ஏதோ ஒன்று தடுக்கும், இனிமே அப்படியெல்லாம் பேச முடியாதுன்னு தோணும்ல. அந்த மாதிரி தடுக்கத்தோட பேசுவார். அதே மாதிரி குடிச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது எதிர்பாராத விதமாக பொண்ணு வந்ததை பார்த்தோன்னே குடிச்சது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக நழுவுற சீன்லாம் பயங்கரமாக நடிச்சிருக்காரு மனுஷன். அவருடைய இயல்பான நடிப்பு கண்டிப்பாக அந்த படத்துல எல்லா ஆம்பளைங்களையும் கவர்ந்துருச்சு. அப்புறம் இவரோட ஒய்ஃபா நடிச்ச shelly Kishore, இவங்க மலையாளத்துல மிக பிரபலமான நடிகை, நல்ல படத்துல நடிச்சிருக்காங்க மலையாளத்துல எல்லாம். இந்த படத்துல ஒரு அழகான அம்மாவா, அருமையான அம்மாவா, அடக்கமான அம்மாவா அழகாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த ரோஷினி பொண்ணு, அந்த பொண்ணு அப்பா மேல இருக்கிற பாசத்தை வெளிப்படுத்த முடியல, ஆனா அதே சமயம் அப்பா பேச்சையும் மீற முடியல அப்படிங்கிறது அந்த பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்த சீன். அதுக்கப்புறம் ஒரு ஃபோன்ல சொல்லிட்டு ஒரு அழுவாங்க பாருங்க, அருமையான அழுகை. நான் ஏன் இப்படி நமக்கு நடக்குது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் காட்சியை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அப்புறம் அந்த பையன் +2 படிக்கிற பையன் கேரக்டர், ஒரு அடல்ட்ஸ் ஏஜில் எல்லாரும் இப்படித்தான் இருப்பாங்க, நம்மளும் இப்படித்தான் இருந்து வந்திருக்கோம், யாரும் பேசி கேட்க மாட்டான், யாராவது அட்வைஸ் பண்ணால் நமக்கு எரிச்சலாக இருக்கும். அதே அந்த பையனும் செஞ்சிருக்கான், அதை சிறப்பாக நடிச்சிருக்கான். அவர் ஊருகா அன்கில சாம்ஸ் வந்து கொஞ்சம் கலகல பண்ணியிருக்காரு. அவர் கீதா கைலாசம் இந்த படத்துல ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. வித்தியாசமான கீதா கைலாசத்தை நீங்க அந்த படத்துல பார்க்கலாம். இது வரைக்கும் முந்தின கீதா கைலாசம்லாம் வேற வேற, அவங்க ஒரு அம்மாவா, ஒரு பாசமிக்க அம்மாவா, அன்புமிக்க அம்மாவா நடிச்சிருக்காங்க. ஆனா இந்த படத்துல ஒரு அரசியல்வாதியை பிரமாதமா பண்ணியிருக்காங்க. அந்த பச்சோந்தி பிரேமா அப்படிங்கிற கேரக்டர் நிச்சயமா ஒரு பேசப்படும் கூடிய கேரக்டர் அவங்களுக்கு. இப்போ படத்தில் நடிச்ச மற்றவங்களும் சிறப்பாக நடிக்க வைக்கப்பட்டிருக்காங்க. படத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இசையும் ஒளிப்பதிவும் அழகு அபாரம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சின்ன வீடு, சின்ன வீட்டுக்குள்ள அவ்வளோ அழகான ஷார்ட்ஸ் எல்லாம் வேற வேற கோணங்களாக வச்சு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இசையும் சிறப்பான இசையை கொடுத்துருக்காங்க, பாராட்ட வேண்டியதுதான். கொஞ்சம் கேட்கலாம் இசை, அந்த அளவுக்கு தான் இருந்திருக்கு. மொத்தமாக பார்க்க போனால் இந்த படம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி மையப்படுத்தி இப்படி ஒரு ஃபேமிலியில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காங்க. அந்த கடைசியான முடிவு, பொண்ணு அமெரிக்கா டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுச்சு, பையன் காலேஜ் படிக்க என்ன ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா இறங்கிட்டான். வேற வழி இல்லை, இப்படி தான் இருக்கணும், மிடில் கிளாஸ் ஃபேமிலி வருவதை எதிர்கொள்ளணும், அவ்வளோதான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதுல என்ன நமக்கு பிரச்சனைனா, இந்த படத்தை நரேஷனா யாரோ ஒருத்தர் சொல்றாரு அப்படிங்கிற பாண்டியை கொண்டு வந்ததுதான். சொல்றவரு நடிகர் சத்யராஜ். ஒரு முதியோர் இல்லத்துல உட்கார்ந்தவர் நமக்கு தெரிஞ்ச கதையை சொல்றேன்னு சொல்லி இந்த கதையை சொல்லிட்டே வர, அது எதுக்கு தேவையில்லாத காட்சி, அதை இதை சொல்லாமே விட்டுருக்கலாம். விட்டுட்டு இந்த கதையை காட்சியை படம் இந்த அவர் சொன்னதையே காட்சிகளாகவே படமாக்கி இருக்கலாம். இந்த இயக்குனர் ஏன் இப்படி பண்ணாருன்னு தெரியல. ஆனா உண்மையா இந்த படத்துல இடைவேளைக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு மாதிரியா சோம்பலா என்னையா போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இடைவேளைக்கு பின்னாடி பரபரன்னு போகுது படம், பரபரப்பா இருக்கு படம். கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு அருமையான ஒரு திரைப்படம் இது. மிஸ் பண்ணிடாதீங்க. அவசியம் அந்த குடும்பத்தோட போய் பார்க்கணும். குடும்பத்துல வீட்டுல பிள்ளைங்க இருந்தால் பிள்ளைகளையும் சேர்த்து கூட்டிட்டு போங்க. அப்பதான் அந்த பிள்ளைகளுக்கு அப்பா அம்மா அந்த பாசம், அந்த அவங்க செய்யற தியாகம், நம்மளுடைய கடமை என்ன அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்சமாவது தெரியும். அதனால அவசியம் உங்க வீட்டுல குழந்தைகள் இருந்தா இந்த படத்துக்கு அவசியம் கூட்டிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.